kartikaryan ananyapanday நடிப்பில் வெளியாயிருக்கிற து மேரே மே தேரா மே தேரா து மேரே படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்கால திருமண நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யும் ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு ரெஹான் மெஹ்ரா, அதாவது நம்ம ஹீரோ kartikaryan. அவரோட அம்மா கிட்ட சொல்லிட்டு குரோஷியா நாட்டுக்கு சுற்றுலா போறாரு. அப்போது விமான நிலையத்துல ரூமியை, அதாவது நம்ம ஹீரோயின் அனன்யா பாண்டேவை சந்திக்கிறாங்க. ananyapanday தன்னோட அப்பாவை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சகோதரிட்ட சொல்லிட்டு அவரும் குரோஷியா நாட்டுக்கு சுற்றுலா போறாங்க. ரெண்டு பேருமே ஒரு புத்தகத்தால அறிமுகமாகி ஒரே குரோஷியா நாட்டுக்கு போனதுமே படகில் உள்ள அறையில ஒன்னா தங்கும் சூழ்நிலை உருவாகுது. ஆனாலும் ரெண்டு பேருமே எலியும் பூனையுமா தான் அடிச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிக்கும் போது ரூமியோட அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. அந்த காரணமாக ரெஹான் கிட்ட நான் உங்ககிட்ட சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கிளம்புறாரு ananyapanday. அதுக்கப்புறம் ரெஹான் எப்படி அவரோட மனசை மாத்தி திருமணம் செஞ்சாரு அப்படிங்கறதான் படத்தோட மீதி கதை. தன்னோட அப்பா மீது அதீத அன்பு கொண்ட பெண்ணாகவும் அம்மா மீது அதீத அன்பு கொண்ட ஆணும் எப்படி காதலிச்சு ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படிங்கிறது பழைய கதை தான். ஆனா இந்திய தலைமுறை ஏத்துக்கிற மாதிரி ரசிக்கும் வகையிலையும் திரைக்கதை அமைச்சு வெற்றியும் பெற்றிருக்காரு இயக்குனர் சமீர் வித்வான்ஸ். ஆரம்பத்துல ஜென்செட் கிட்ஸோட வாழ்க்கையை காட்டுறது போல கதை போனாலுமே உன் அம்மாக்காக உன் கனவை தியாகம் செஞ்சியா அப்படின்னு அனன்யா கேட்கிற இடத்துல படம் நிமிர வச்சிருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எமோஷனல் காமெடி டிராமாவா கதை சுவாரஸ்யமா போகுது. ரூமி கதாபாத்திரத்துல அனன்யா சூப்பரான நடிப்பை கொடுத்திருக்காங்க. தன்னோட அப்பாவை தவறா பேசும்போது அவர் கோபப்படுற இடத்துல யதார்த்தமான நடிப்பையும் காட்டியிருக்காங்க. அதே சமயம் முதல் பாதியில பாடல்களை தாராளமா கிளாமராவும் நடிச்சிருக்காங்க. ரெஹான்கிற கதாபாத்திரத்துல kartikaryan அப்படியே பொருந்திருக்காருன்னே சொல்லலாம். துடுக்கான இளைஞனாவும் அம்மாவை நேசிக்கும் நல்ல மகனாவும் சிறப்பா நடிச்சிருக்காரு. அடிக்கடி சிக்ஸ் பேக்ஸ் காட்டும் கார்த்திக்கு இளைஞர் ஒரு சண்டை காட்சியாவது வச்சிருக்கலாம். ஆனா அவரோ அதை வச்சு பெண் கதாபாத்திரங்கள் ஈர்க்கப்படுவது போல காட்டியிருக்கிறது கொஞ்சம் உறுத்தலாவே இருக்கு. அனன்யாவோட அப்பாவாக jackieshroff ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான நடிப்பை அழகா கொடுத்திருக்காரு. அவருக்கு இணையா neenagupta பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தான் புரியும் அப்படின்னு தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா jackieshroff சாகணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. விஷால் சேகரோட பாடல்கள் ஒகே ரகமா இருக்கு. ஜீதே சோக்கனோட பின்னணி இசை கதைக்கு வலு சேர்த்திருக்குன்னே சொல்லலாம். திருப்தியான கிளைமேக்ஸ் வச்சு ஹாப்பியான எண்டிங்ல படத்தை முடிச்சிருக்காரு இயக்குனர். பெற்றோரை விட தன்னோட மகிழ்ச்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்ற இன்றைய தலைமுறை கண்டிப்பா பார்க்க வேண்டிய படங்க. ஆக மொத்தத்துல இந்த படம் இளைய தலைமுறை தவறவிடக்கூடாத ஒரு லவ் ஸ்டோரிங்க. காதலர்கள் தாராளமா கொண்டாடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.